அட்டகாசமான கடை இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே டாப். ஆனா எப்படி எத்தனை கடை பார்த்துட்டு இந்த கடை வாங்குனீங்க? எந்த ஊர்ல இருந்து வாங்குறீங்க?
ஏன்னா நான் நாலஞ்சு நாலஞ்சு கடை பார்த்தேன், ஒன்றும் பிடிக்கல.
சரி, ஆ, கண்ணுக்கு அழகாக பிடி, உருவம் தரமா பிடிச்சு போச்சு.
இது ஒண்ணுதான் பிடிச்சி கடை. கண்ணுக்கு அழகா உருவம் தர மாதிரி இருந்துச்சு, பிடிச்சி போச்சு.
இந்த கிடாவோட சொல்லுங்க, பிடிக்கிற அளவுக்கு அப்படி
சிறப்பு உருவம் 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 கொம்படி.
உருவம், கலரு, உருவம் வேற.
ஆமா, ஆட்டுக்கு வாங்கியிருக்கேன்.
சரி, ரைட்டு. இதெல்லாம் எத்தனை பல்லு கிடா?
கடைப்பல்லு
கடப்பல்லு. கொம்புல எத்தனை நேரம் உருவிப்பாங்க? ரெண்டு நேரம் உரிப்பாங்களா?
ரெண்டு மூணு பிடிக்கிருக்காங்க
ரெண்டு பல்லு, கடப்பல்லு, மூக்கு கிளி மூக்கு, நல்லா இருக்கு.
கடைப்பல்லு.
இதெல்லாம் எத்தனை எத்தனை வருஷத்துக்கு கிடா இருக்கும்? அதெல்லாம்
இது மூணு மூணு வருஷம், ரெண்டரை வருஷத்துக்கு கடை இருக்கும்.
கொம்பை விடுங்க, கொம்பு கொம்பு
ரெண்டரை வருஷம் இருக்கு.
ரெண்டரை வருஷம். என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
ஆட்டுக்கு ஆட்டு
ஆட்டுக்கு. கொம்பை விடுங்க, ஆ, கொம்பை விடுங்க, கயிறை பிடிச்சுக்கோங்க. ஆட்டுக்கு.
இது கொண்டாலே
ஆடு எவ்வளவு ஆடு கிடக்குண்ணே?
ஆ நாற்பது இருக்கு.
நாற்பது ஆட்டுக்கு இது ஒண்ணு பிடிச்சிருக்கீங்க.
ஆமா,
ஏற்கனவே உள்ள கிடாவை கழிச்சாச்சு, கொடுத்துட்டு இதை பிடிச்சிருக்கீங்க.
அதை கொடுத்தாச்சு இந்த பொங்கலுக்கு. ஆமா,
சரி, ஆட்டுக்கு பிடிக்கிறதுல ஏதாட்டும் சிறப்பம்சம் ஏதாட்டும் இருக்கா?
ஆட்டுக்கு குட்டி இது நல்லா இறங்கும். நாட்டுக்குட்டி நோய் நொடி தாங்க.
ஆ, அதான் கேட்கிறேன்.
ஆமா,
விலை அவங்க சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன?
அவங்க முப்பத்தஞ்சு சொன்னாங்க, முப்பத்தி ஒண்ணு.
சரி, முடிஞ்ச விலை முப்பத்தி ஓராயிரம் முடிஞ்ச விலை.
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் ஏ செல்லத்துரை, வளையொட்டி சேர்ந்த செல்லத்துரை.
ஆ ஆ
இந்த கிடா வந்து பதினெட்டாயிரம் சொன்னாங்க.
ம் ம்
நான் வந்து பதிமூணாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
பதிமூணு.
பதிமூணு.
எதுக்காக? கறிக்காவா வளர்ப்புக்கா முட்டுக்கா?
ஆஹா, வளர்ப்பு வளர்ப்பு வளர்ப்பு.
முட்டுக்கு.
ஆ, ஆடு வந்து கொஞ்சம் ஓட்டையாக இருக்கு.
சரி, வச்சு அடைக்கணும்,
நான் தூசி புண்ணாக்கு எல்லாம் போட்டு வளர்க்கணும், அடைக்கணும், உடம்ப பெருக்கணும்.
ரொம்ப பெருக்கணும். ரைட்டு.
களவாணித்தனம் கிடையாது, நேருக்கு நேர பேச்சு.
ஆ,
சரிங்களா? நான் வந்து மீடியேட்டர் மீடியேட்டர்.
மீடியேட்டர். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
சிவகங்கையில இருந்து வரோமே.
சிவகங்கை. எல்லாமே சின்ன சின்ன குட்டியா வாங்கியிருக்கீல?
சின்ன வளர்ப்புக்கு தான்.
வளர்ப்புக்கு தானே.
வளர்ப்புக்குன்னா கொஞ்சம் நாலு மாசம் குட்டியா வாங்கினா ஃப்ரீயா இருக்கும்ல.
பால் போட்டு நாங்கள் வளர்க்குற மாதிரி தான். பெரிய பெரிய குட்டிலாம் அதிகமாக சொல்றாங்க ரேட்டு.
சரி, லோ பட்ஜெட்ல வளர்த்து எடுத்துக்கலாம்னு பார்த்து முடிவு
அதனால சின்ன குட்டியை வாங்கி போய் பால் போட்டு
அண்ணன்
பண்ணிட்டியா?
வளர்த்துக்கலாம்னு பார்த்தோம்.
ஒரு ஐநூறு ஆடு வச்சிருக்காரு, அதோட சேர்த்து எப்படி வளர்த்தலாம்னு ஒரு இது
பண்ண
ஐநூறா?
பண்ண வச்சிருக்காரு, ஆட்டு பண்ண வச்சிருக்காரு.
ஐநூறுனா பெரிய பண்ணையாளர்ல அப்போ.
பெரிய ஃபார்ம் வச்சு நடத்துறாரு.
ஃபார்ம் வச்சிருக்கான். அது தம்பி ஆசைப்பட்டாங்க, அதுக்காண்டி தம்பிகளுக்கு வாங்கி பால் குட்டி போட்டு வாங்கி கொடுத்துருவோம்.
அப்படியா? சரி சரி. எத்தனை குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணி வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கீங்க? எப்படி இருக்கு?
ஏற்கனவே நாற்பது ஐம்பது குட்டி வாங்கி நிக்குது வண்டியில.
சரி,
இப்ப தம்பி ஆசைப்பட்டாங்க, அதனால அதை வாங்கியிருக்க முடியும்.
ஆ, இந்த சின்ன குட்டி வாங்கியிருக்கீங்க.
மரக்குட்டி
எதுல எத்தனை பொட்டை குட்டி இருக்கு, எத்தனை கடா குட்டி இருக்கு?
ஒரே ஒரு பொட்டை குட்டி
ஒரே ஒரு பொட்டை குட்டி.
மிச்ச கடா குட்டி. என்ன விலை சொல்லி எப்படி விலையை குறைச்சி வாங்குனீங்க?
அண்ணன் ஜோடி ஆறு ரூபா சொன்னாங்க, நான் நாலு ரூபாய்க்கு முடிச்சேன்.
சரி, ஒரு குட்டி ரெண்டாயிரம் ரூபா கணக்குக்கு வந்திருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு.
ஓரளவு திருப்தியா முடிஞ்சுதா நினைச்ச மாதிரி?
ஆ, திருப்தியா இருக்கு.
இதை எவ்வளவு நாள் கழிச்சு இற கடிக்கும்?
இது ஒரு இன்னும் ஒரு மாசத்துல கடிச்சிடும் நினைக்கிறேன்.
ஒரு மாசத்துல கடிச்சிரும். இந்த மாதிரி குட்டிகளை வாங்கி வளர்த்தா லாபம் இருக்கா இல்ல ஆசைக்கா?
ஆசைக்கு தான், வீட்டுக்காண்டி.
ஆசைக்கு தான். மூணு குட்டி ஆடு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. மூணு குட்டி என்ன குட்டினே?
ரெண்டு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ரெண்டு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு அருமையா இருக்கு.
அருமை.
ரைட். என்ன மூணு குட்டி ஆடை வாங்கியிருக்கீங்களே, எதுவும் சென்டிமெண்ட் இருக்கா?
மூணு ஊட்டி தான் இப்போ மூணு ஊட்டி வந்துடும் நாளைக்கு ரெண்டு மாதம் வந்து மூணு ஊட்டி வந்துடும் இருபத்தி ரெண்டாயிரத்துக்கு.
அது சரி. ஆ,
எப்படி ஆடு அப்புறம் ஃப்ரீ தானே?
ஆடு ஃப்ரீ தான்.
ஆமாம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
சரி.
எப்போ வந்தீங்க? எவ்வளோ ஆடுகளை பார்த்துட்டு இந்த ஆடை தூக்குனீங்க?
இல்லை, நான் ஆடு ஏகப்பட்ட ஆடு கொண்டு வந்தேன், வித்துட்டு வாங்கிட்டு போறேன் இப்போ.
இதை வித்துட்டு பிடிச்ச உடனே இதை வாங்கிட்டீங்க.
ஏ குட்டி ஓடியா, குட்டி ஓடியா. ஆமாம்.
விலை எவ்வளோ குறைச்சிங்க சொன்னதுல இருந்து?
அவங்க வந்து இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழு. ஆ சொன்னது. நீங்க இருபத்தி ரெண்டு ஐநூறு.
இருபத்தி ரெண்டாயிரம் வாங்கியிருக்கு.
என்ன எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அருப்போட்டனே.
அருப்புக்கோட்டை. ஒரு கருப்பு, ஒரு எட்டையாபுரம் பொட்டு.
ஒட்டுக்கடா.
இந்த கருப்பு வந்து நாட்டுக்கிடாவா இல்ல ஆந்திரா?
நாட்டுக்கடா தானே.
நாட்டுக்கிடா. சுத்த கருப்புல அமைகிறதே ரொம்ப கஷ்டம்பாங்களே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்கு வாங்கினே.
வளர்ப்புக்கு எல்லாரும் சின்ன குட்டி வாங்குவாங்க, நீங்க பெரிய குட்டி வாங்கியிருக்கீங்க.
இல்லை விற்கல, திரும்ப கொண்டு போறேன். நீ வியாபாரம் இல்லை.
வியாபாரத்துக்கு நீங்க கொண்டு வந்தது, நீங்க நினைச்ச விலை கிடைக்கல.
ஆமா ஆமா.
அப்ப சொன்ன விலை என்ன?
எண்பது ரூபா சொன்னோம்ண்ணே.
சரி, ரெண்டையும் சேர்த்து ரெண்டையும் சேர்த்து எண்பது சொல்லியிருக்கீங்க.
ஆமா. ஆ ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கேட்டாங்க.
என்ன விலை வரைக்கும் கேட்டாங்க? ஐம்பத்தஞ்சு.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப பெரிய கேப் இல்ல கிடக்கு. ஆ ஆ
ஒரு அறுபது ரூபா கொடுக்குற மாதிரி இருந்தது.
அறுபது ரூபான்னா கொடுத்துடலான்னு பார்த்தீங்க.
ஆமா.
சரி, அறுபது ரூபாய்க்கு வாங்கினா அவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா? இட மதிப்பு பார்த்தாலும் ரெண்டு புல்லு தானா?
இருக்கல, ரெண்டு பல்லு தானே. ஆமா, ரெண்டு பேரும் ரெண்டு பல்ல கடாதான்.
ஆச்சரியமா இருக்க. ம், பதினோரு மாசம் வளர்ப்புன்னா நீங்க ம்
ரெண்டு பல்லு கடாதான். அந்த பாருங்க.
ஆமா, இப்பதான் மேல ஏறுது.
ஆமா, இப்பதான் ஒளிஞ்சு அதுவும்.
ம், எல்லாம் ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன ஜோடி ஒன்பதாயிரம். எல்லாமே கடா குட்டி. ஒரு மூன்றரை மாச குட்டிகள் இருக்கும். ஜோடி ஒன்பதாயிரம். மூணு குட்டி.
மூணு.
எந்த ஊர் போகுது?
வள்ளியூர் வள்ளியூர்.
வள்ளியூர். மூணு குட்டி, மூணு கடா குட்டியா?
ஆ, மூணு கடா குட்டி.
ஆ, அதில் நாலு மாசம் குட்டி இருக்குமா?
நாலு மாதம் இருக்கும்.
இருக்கும். எவ்வளவு சொல்லி எவ்வளவுக்கு வாங்கியிருக்கீங்க?
விலை
அவங்க சொன்னது ஜோடி எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க குட்டி ஒம்பது ரூபா சொன்னாங்க.
ஜோடி ஒரு குட்டி ஒன்பதாயிரம்.
எட் ஆமாம், இல்லை உங்கள் குட்டி ஒம்பது ரூபா இருக்கிறேன்,
சரி, நீங்க ஒரு குட்டி வாங்கினது எவ்வளவு?
எட்டு ரூபா இருக்கிறேன்.
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. அப்போ ஜோடி எட்டு எட்டு பதினாறாயிரம் ரூபா ஆச்சு.
ஆமாம், ஆயிரம் ரூபா. ஆமாம் ஆமாம்.
எங்க போகுது? வள்ளியூர் போகுது.
வள்ளியூர் போகுது.
என்ன தேவைக்காக வளர்ப்பு?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்குன்னா பக்ரீத்து கணக்கு பண்ணி ஆட்டுக்கு.
வளர்த்து ஆட்டுக்கு ஆட்டுக்கு போடுது. ஆட்டுக்கு போடுது.
மதுரை.
மதுரை. நிறைய மதுரைக்காரங்க தான் வந்து இந்த குட்டியை வாங்குறீங்க.
அம்மா பழ
இது வளர்ப்புக்கா, முட்டுக்கா, பக்ரீத்துக்கா?
ஆசைக்காண்டி.
ஆசைக்காக. என்ன ஆசைக்கு இவ்வளவு தூரத்துல இருந்து வந்துட்டீங்களே.
ம்
இது நினைச்ச மாதிரி குட்டி அமைஞ்சுதா?
ஆமாம்.
எவ்வளவு குட்டிகள் பார்த்தீங்க இந்த குட்டி அமைஞ்சது?
குட்டி பதினொன்று ஐநூறு, பதினோரு ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
சரி, பதினோராயிரத்தி ஐநூறு சொல்லி பதினோரு ரூபா, ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா ஆயிட்டு ஒரு குட்டி.
பதினோரு ரூபான்னு முடிச்சிருக்கோம். ஆ,
இதுல எதுவும் பால் போடுற குட்டி இருக்கா இல்ல இறகடிக்குமா? ரெண்டும்.
இறை அடிக்கிற மாதிரி, இதான் பால் குடிக்கிற மாதிரி.
அது பால் போடணும்.
ரைட். விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
திருமங்கலத்துக்கு எப்படி இருக்கு?
திருமங்கலத்துக்கு இங்கே கொஞ்சம் கம்மி கம்மி.
கம்மி தான். ரைட். எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ராத்தி வளர்த்து வராங்க.
லாத்திக்குளம்.
ஆமாம்,
என்ன பால்குடி குட்டி கையில வச்சிருக்க மாதிரி இருக்கு, விற்பனைக்கா வாங்கியிருக்கீங்களா?
மாடு இருக்கு, அதனால வாங்கியிருக்கு. ஆமாம்,
சரி, என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
இது பொட்டை குட்டி ஒன்று, கிடா குட்டி ஒன்று.
கடா குட்டி ஒன்று.
ஆமாம், மாடு இருக்கு.
மாடு கிடக்கோ, பால் போட்டு வளர்த்துக்கலான்னு இருக்கீங்க.
மாவு பால் இருக்கிறதுனால நம்ம வீட்டு போக மேய்ச்சி எக்ஸ்ட்ரா இருக்கிறனால அதை சேர்த்து கொடுத்துருவோம்.
ஆ, கொடுத்துக்கலாம்.
ஆமாம்,
எல்லா மாட்டுக்காரங்களும் இந்த மாதிரி பால்குடி குட்டியை வாங்கி வளர்க்குறீங்களா? அது உண்மையிலே லாபம் தானா?
லாபம் தான். மிச்ச பால் வேஸ்ட்டாக போகிறதுக்கு நம்ம இதில் கொடுத்தோம்னா மிச்சம் இருக்குல்ல.
ம். என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஏன்னா இதை குட்டி ஒன்று ஆறாயிரத்தி ஐநூறுரூவான்னு முடிஞ்சிருக்கு.
ஒரு குட்டி ஆறாயிரத்தி ஐநூறு,
ஐநூறு ஜோடி பதிமூணு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
ஜோடி பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா.
என்ன விலைக்கு கே என்ன விலை சொன்னாங்க?
நாங்கள் அவங்க ஜோடி பதினாலு ரூபா சொன்னாங்க.
சரி, ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆயிரம் ரூபாய் குறைச்சி பதிமூணு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
குட்டிக்கு ஐநூறுரூவா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம், நாங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கோம்.
ஆ, ஏப்பா திருமங்கலம் ஆட்டு சந்தையை விட்டுட்டு வந்திருக்கீங்க.
மதுரை திருமங்கலத்துலேருந்து வந்திருக்கோம். ஆ, திருமங்கலம் ஆட்டு சந்தையை விட்டு வந்திருக்கோம்.
அதை விட எங்க குட்டி நல்லா இருக்கா?
குட்டி அந்த அளவு தான் திருமங்கலம் மாதிரி இங்கே பெருசாக இல்லை.
ஆ,
இருந்தாலும் எல்லா ஊர்க்காரங்களும் வர்றதுனால பார்க்கலாம், குட்டி பார்க்கலாம், வாங்கலாம்.
வாங்கலாம். என்ன தேவைக்காக அதை வாங்குறீங்க?
ம், வளர்ப்புக்கு தானே. இப்போ வாங்கினோம்னா பக்ரீது கரெக்டாக வரும்ண்ணே.
வளர்ப்புக்குன்னா பக்ரீத்துக்கா?
இப்போ வாங்கினோம்னா ஆ அஞ்சு அஞ்சு மாதம் போது பக்ரீது கரெக்டாக வரும்ண்ணே வாங்குறது.
ஓ, இப்போ வாங்கினா பக்ரீத்துக்கு கரெக்டா வரும். Right right. இது தீவனம் என்ன தீவனம் மெயினா போடுவீங்க?
நாங்கள் ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம்ண்ணே.
சரி
மதுரை திருமங்கலத்து பக்கத்தில் நாயாபுரத்தில் ஆட்டு பண்ணை வச்சுருக்கோம்.
சரி.
பருத்தி விதை, குச்சி புண்ணாக்கு, மக்காச்சோளம், அரிசி எல்லாம் கலந்து உலர் தீவனமாக தானே வைக்கிறோம்.
ம், பச்சை கிடையாது.
பச்சை போட மாட்டோம். பச்சை கிடையாது, உலர் தீவனமாக தான் காலையிலையும் சாயங்காலமும் ரெண்டு நேரம் பச்சை உலர் தீவனத்தை வச்சு நாற்று காஞ்ச நாற்று மக்காச்சோள தட்டை காஞ்சது தானே போடுறோம்.
ம் ம் எல்லாமே காஞ்சது தான்.
கிலோவுக்கு ஒரு மாத்தைக்கு ஒரு குட்டி வந்து ஒரு அஞ்சு கிலோ தெரியுதுண்ணே.
ஏப்பா அஞ்சு கிலோன்னா ரொம்ப பெருசு இல்ல?
அஞ்சு கிலோ ரொம்ப அதிகம். வரால்லாம தான் மூணு மாதம் தான் வளர்க்குறோம்.
அப்படியா?
ஆ, வாங்கிட்டு போகிறோம்னா மூணே மாதம் தான், மூணு நாலு மாதம் அதிகம்.
இது அஞ்சு கிலோங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு இல்லையா?
இந்த வட்டம் நான் முந்தாள் தான் இடம் ஓட்டேன். நான் குட்டி வச்சிருக்கேன்.
ஆ ஆ
அஞ்சு கிலோ ஏறி இருந்துச்சு.
எடை போட்டு.
அஞ்சு கிலோ ஏறுதுண்ணே.
ஆமா, முந்தாள் தான் இடம் ஓட்டோம் நாங்க. அறு வீட்டுல அறுபது குட்டி இருக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
நல்லா வெயிட்டு.
ஒரு நாள் நம்ம சந்திப்போம்ண்ணே.
சரிண்ணே, உங்க ஃபோன் நம்பர் நான் உங்க யூடியூப்பை டெய்லி பார்ப்போம் நாங்க.
அந்த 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 வெயிட் ஏறுற ரகசியத்தை கண்டுபிடிக்கணும்.
எங்களை நான் எங்க நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்க பண்ண வச்சுக்க வந்து வீடியோ எடுங்க.
திருமங்கலம் வரச்சுல கண்டிப்பா நம்ம சந்திக்கோம்.
ஆ.
ஆ, என்ன விலைக்கு வாங்கியிருக்கிய?
பதினேழு பதினேழு.
ரெண்டையும் சேர்த்து பதினேழா?
ஆவண
ரெண்டும் கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ரெண்டு கராது.
ரெண்டுமே கிடா குட்டி, பதினேழாயிரம் ரூபா.
ஆவண ஆவண
சரி, எந்த ஊர் போகுது?
திருச்செலி.
புதிய முத்தர்ண்ணே.
வியாபாரியா வீட்டுல உள்ள குட்டியா?
இல்ல இல்ல வியாபாரி தான்.
வியாபாரி தான். நீ என்ன இந்த பால்குடி குட்டியா தான் கொண்டு வருவீங்களா?
இல்ல இது வரும், திடீர்னு வளர்ப்பு குட்டி வரும், எல்லாமே இருக்குண்ணே.
ஆ, எல்லாம் கொண்டு வருவீங்கண்ணே.
ஆ
சரி, இது பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
இது பொட்டை குட்டிண்ணே.
ஆ, இது வாங்கினதா?
ஆமா, இது வாங்கினதுண்ணே.
சரி, பொட்டை குட்டி போட்டு கொடியெல்லாம் உளுந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிட்டு பொட்டை குட்டி.
ஆ போட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு மேல இருக்கும். ஆ மேல இருக்கும். ஆமா, ஏன்னா ஆயிரத்தி இரநூறுவா சொல்லுதானே.
எவ்வளோண்ணே சொல்றீங்க? சரி, ஆயிரம் ரூபா கொடுக்குற விலை.
ஃபைனலாக ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துடலாம். ஆமா, கேள்வி எல்லாம் எண்ணூறு தொள்ளாயிரம் அவ்வளோக்குள்ள இருக்கு.
அப்போ கேள்வி எவ்வளோ கிடக்கு?
ஒரு நூறுரூவா இரநூறுவா, ஆ நூறுரூவா இரநூறுவா வித்தியாசத்துல இருக்கு.
அவ்வளோ நூறு நூறுரூவால நூறுரூவால கிடக்குண்ணே. ரைட், நூறுரூவான்னா கையில் கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
வேற என்ன குட்டிலாம் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
வேற இந்த ஆடு ஒண்ணு இருக்குண்ணே. ஆடும் குட்டி சேர்ந்து.
ஆடு. ஓ, ஆடு ஒரு ஒரு குட்டி. அப்போ தலையீத்தா?
ஆமா, தலையத்து தலையத்துண்ணே. பல் போடல இன்னும்.
பல்லு போடலை, தலையீத்து அது என்ன குட்டி?
ஆ அது பொம்மரிண்ணே.
பொம்மரி போட்டிருக்கேனே.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, அது என்ன விலையில கிடக்கு பார்த்து சொல்லுங்க.
அது பதினஞ்சு ரூபான்னு சொல்லுவேன். ஒரு ஆ பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபான்னு கொடுத்துடலாம்.
சொல்றது பதினஞ்சு கொடுத்துடலாம்.
ஆ.
சந்தையில் இன்னைக்கு இந்த கர்நாடகா குட்டிலாம் வந்திருக்கு. நல்ல செம்மறியில பெரிய சைஸ், வளர்ப்புக்கு முட்டுக்கு இதெல்லாம் பிரமாதமா இருக்கும்.
ஆமாண்ணே.
இதெல்லாம் எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இருபது குட்டி கொண்டு வந்தோம்ண்ணே.
இருபது குட்டி. இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஜோடி பாஞ்சு ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஜோடி பதினஞ்சு ரூபா சொல்ற விலை, அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம்.
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்? இதெல்லாம்
இது மூ- மூணு மாதம் குட்டியாண்ணே.
மூணு மாச குட்டிகள். வழக்கமா கொண்டு வந்துருவீங்களா சந்தைக்கு?
ஆ, வழக்கமாக கொண்டு வந்தோம்.
வாரம் வாரம் கொண்டு வந்துருவீங்க என்ன?
ஆ,
ரைட். இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு ஒரு இருபது குட்டி கொண்டு வந்தோம்.
இருபது.
பத் பத்து குட்டி சேல் சார்.
சேல்ஸ் ஆயிருக்கா? எதுவும் பத்து கிடக்கு. நல்ல இதெல்லாம் நான் நாலு மாசம் குட்டி இருக்குமா? குறை.
ஆ, நாலு மாதம் ஆகல.
ம், சூப்பர். எல்லாம் பொட்டை குட்டி கிடக்கா கடா குட்டி கிடக்கா?
பூராமே கிடா குட்டி தான்.
எல்லாமே கிடா குட்டிகள் தான். இது கறிக்கும் ஆகும், வளர்ப்புக்கு முட்டுக்கு எதுக்கும் ஆகும்னா.
ஆ, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்குமே.
நல்லா பார்வையா இருக்கு குட்டிகள்லாம். வந்தாங்கன்னா கரெக்டா வாட்டர் டேங்க்கு எய்த்தாப்புல தம்பி இருக்காங்க, பார்த்து வாங்கிக்கோங்க. ரெண்டு குட்டி ஐயாயிரத்துக்கு. ரெண்டு குட்டி. இதுவும் ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு. ரெண்டு ரெண்டு கடா குட்டியா? Tamilarnilam.
Kovilpatti வியாபாரி சங்கம் திட்டங்குளம் மார்க்கெட்ல இருந்து வர்றோம்.
கேட்டாங்களா திட்டங்களை காய்
ரைட்டு.
ஆமா, நாங்க ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு பிடிக்கணும்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சோம் ஒரு கிடாய்.
எவ்வளவு குட்டிகள் இன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தீங்க? பதினஞ்சுக்கு வந்து பதினாறு ஆயிட்டு.
ஆ ஆமா, ஒரு கிடாய் மூணு குட்டி
எத்தனை குட்டி? மூணு குட்டி காட்டுங்க.
இதா இருக்கு. எல்லாம் தமிழ் போடுங்க.
மூணு குட்டி. இது ஒண்ணு, அது ஒண்ணு, அது ஒண்ணு, கருப்பு ஒண்ணு.
அது ஒண்ணு,
நாலாவது ஒண்ணு வாங்கிருக்கீங்களா?
அது கோயிலுக்கு போகுது, அதை பாட்டுக்கோ, அதை விட்டுருங்க.
சரி, இது மூணும் சேர்த்து எவ்வளவு?
நாற்பத்தெட்டாயிரம் ரூபா.
நாற்பத்தெட்டாயிரம்
நாற்பத்தெட்டாயிரம். ஒரு குட்டி பதினஞ்சுக்கு வந்து பதினாறு ஆயிட்டு.
பதினாறாயிரம்.
ஆமா, மூணும் சேர்த்து நாற்பத்தெட்டாயிரம். என்ன தேவைக்காக?
எங்க சங்கத்துல இருந்து மீட்டிங் குற்றாலத்துல போறோம், குற்றாலத்துக்கு போறோம்.
சரி. ஓஹோ
அதெல்லாம் வேண்டாம் சார், நீங்க வேற.
ஆ, குற்றாலத்துக்கு.
ஆ.
ஆ சரி, ரைட் ரைட். எல்லாம் கிடக்கு. ஜோடி என்ன விலையிலும் தெரியல, வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோண்ணே?
ஆயிரத்தி இரநூறு
ஆயிரத்தி இரநூறு.
கிடாய் குட்டி.
கெடா குட்டி. ஒரு மாசம் இருக்குமா?
இது ஒரு மாதம் இருக்காது, ஒரு பத்து பதினஞ்சு நாள் பத்து நாள் இருக்கும்.
அவ்வளோ இருக்காதா? ஆ, பதினஞ்சு நாள் தான் இருக்கும். என்ன பால்குடி குட்டி வாங்கியிருக்கீங்களா? ஆடு கிடக்கா மாடு கிடக்கா?
மாடு கிடக்கு, ஆடு கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
ம் சரி.
பால் பால் இருக்கு மாட்டில்.
ஆ,
இந்த இளங்குட்டிகளை கொண்டு போய் தான் வாங்கி வளர்க்குறேன்.
இந்த குட்டியில வாங்கி வளர்க்குறது சிரமம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, பெரும்பாலும் பயந்து ஓடுதாங்க பால்குடி குட்டியை வாங்குறதுக்கு.
அப்படியா? இல்லையே, நான் இந்த வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, ஏன்னா பால் செலவும் பயங்கரமா போயிடும், இழப்பும் எப்படி வரும்னு சொல்ல முடியாது அப்படிங்காங்க.
சொந் சொந்த மாடு தான்.
ஆ
இப்போ நான் ஒரு பத்து இருபது குட்டிக்கு மேலே வாங்கியிருக்கேன்.
சரி.
ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு அவ்வளோக்குள்ள வளர்த்து இப்போ ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு போகிற மாதிரிலாம் இருக்குது.
ஆ, வள வளர்த்த அனுபவம் இருக்கு. இல்லை வேலை தானே அதிகம் தானே?
ஆ வேலை அதிகம்தான்.
வேலை அதிகம் தானே?
நல்லா குலை கட்டணும், பால் கொடுக்கணும்.
அதாவது பச்சை பிள்ளைய பார்க்குற மாதிரி பார்க்கணும் அப்படிங்க. ம் ஆ,
ஆமாம், இது அப்படி ஒன்றும் சிரமம் இல்லை. வெள்ளாட்டம் குட்டியோட இது லேசு லேசாக தான் தெரியுது.
உங்களுக்கு லேசாக இருக்கு.
ஆமாம், வெட்டி ட்ரேயில் போட்டோம்னா, அரிஞ்சு போட்டோம்னா நல்லா திங்குது.
ரைட். ஆ ஆ ஆ
அதனால் இதெல்லாம் எனக்கு மிச்சம் தெரிகிற மாதிரி இருக்குது.
உங்களுக்கு இதை நல்ல ஐடியாவாக தெரிஞ்ச மாதிரி இருக்குண்ணே.
நல்லா ஐடியா.
பத்தாயிரத்தி இருநூறு ஜோடி. எல்லாமே மயிலம்பாடி குட்டிகள்னா.
ஆமாம்.
மயிலம்பாடியில் அடிகருப்பு அடிகருப்பு இல்லாதது. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
எத்தனை மாசம் குட்டி?
ஒன்றரை மாசம் குட்டினா.
ஒன்றரை மாசம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
எட்டு குட்டி.
எட்டு குட்டி. எந்த ஊர் போகுது?
ஐம்பது.
அம்பை திருநெல்வேலி. ரைட். ஜோடி ஜோடி பத்து இரநூறு.
பத்து இரநூறு.
சொன்ன விழாப்பம் வியாபாரி
பதிமூணு.
வளப்புக்கு போகுது. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
இது நாங்கள் ஓ துரைசாமி மரத்துலேருந்து வரோம்.
எவ்வளவுக்கு குட்டி வாங்கியிருக்கீங்க?
இது ரெண்டு முந்நூறு
ரெண்டாயிரத்தி முந்நூறு.
முந்நூறு.
குறைச்ச விலை என்ன? இந்த குட்டி சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன? எவ்வளோ?
இது சொன்னது ஐநூறு, ரெண்டு ஐநூறு.
சரி,
இப்போதைக்கு அவர்கிட்ட பேசி ரெண்டு இரநூறுக்கு வாங்கியிருக்கேன்.
இரநூறு ரெண்டு முந்நூறுரூவா தான் குறைக்க முடிஞ்சது.
ஆமாம்.
பன்னிரெண்டாயிரம். எதுக்காக? வளர்ப்புக்கா, கோயிலுக்கா, ஆட்டுக்கா?
இல்லை, கோயிலுக்கு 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 ம்
கோயிலுக்கு பன்னிரெண்டாயிரம். நல்லா செக் பண்ணி வாங்கினீங்களா? என்னையெல்லாம் செக் பண்ணீங்க?
ஆமாம் சரி. ஆ, செக் பண்ணியாச்சு.
கொம்பு காலு.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டோம்.
பதினஞ்சு சொன்னாங்கண்ணே.
ம்.
இட மதிப்பு எதுவும் இட மதிப்பு எதுவும் செக் பண்ணீங்களா? இட மதிப்பு ஆ, குட்டி பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்கியாச்சுண்ணே.
இல்லை இல்லை, இடம் எல்லாம் இல்லை. ஆமாம்.
ரைட்டு. என்னைக்கு கொண்டு போறீங்க? வளர்த்து கொண்டு போவீங்களா உடனே கொண்டு போறதா?
இல்லை, வளர்ப்புக்கு தான். இன்னும் ரெண்டு மாதம் இருக்குது.
ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிடிச்சிங்க.
ஆமாம்.
எல்லாரும் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பிடிப்பாங்க, நீங்க ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிடிச்சிங்க.
இல்லை, ரெண்டு மாதம் நம்ம கொஞ்சம் வீட்டில் வளர்ப்பு.
அந்த நேரத்துல அலைய வேண்டாம்னு பட்டியலா
ஆமாம் ஆமாம்.
கன்னியாடா வாங்கிட்டு போறாங்க. என்ன கணக்குன்னு தெரியல, சரி கேட்டுருவோம். நேரம் இல்ல. என்ன கன்னியாடா கன்னியாடா வாங்கியிருக்கீங்களா? எதுவும் விஷயம் இருக்கா? சும்மா வளர்ப்புக்கு தான். எல்லாம் கன்னியாடா வாங்கியிருக்காங்க. கர்நாடகா குட்டிகள் வந்திருக்கு, நல்லா இருக்கு. நல்ல பெரிய சைஸ் குட்டிகள். ஜோடி பதினஞ்சு சொல்றாங்க. அனுசரிச்சு வந்தால் கொடுக்கலாம். Right, good. பெரிய கிடாக்கு விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. முப்பத்தெட்டு.